Hi hello welcome to Tamil Nimmi creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு கவுனி அரிசி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கவுனி அரிசி இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. கவுனி அரிசியில் சில நேரங்களில் நெல் இருக்கும், அதெல்லாம் பார்த்து எடுத்துருங்க. உமி இருக்கும், அதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடி கனமான பாத்திரத்தில் கவுனி அரிசியை போட்டு நல்லா வந்து மீடியம் ஹீட்டில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. நல்லா அரிசி வந்து கொஞ்சம் மணமாக இருக்கும், நல்லா வாசனை வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு புட்டு கிடைக்கும். இப்போ வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சிங்க, நல்லா வாசம் அடிக்கும். அப்போ வந்து உடனே பாத்திரத்துலேருந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கருகிரும். அதனால் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சு அப்படின்ட்டா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரிசி மாவெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்கு மேலே வந்து நைஸாக அரைக்க முடியாது. இது எதுவும் சலிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே வந்து நம்ம புட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோம் அப்படின்னா வெல்லம் கொஞ்சமாக போட்டோம்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான். உப்பு வேணாம் அப்படின்னா விட்டுருங்க. இப்போ வந்து சாதாரண பச்சை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து அப்படியே லேசாக தெளித்து தெளித்து மாவில் வந்து நல்லா பெசரி விடணும். சூடான தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியதில்லை, சாதாரணமான தண்ணியை ஊற்றினா போதும். இப்போ பாருங்கள், இப்படியே கொஞ்சம் கையில் அப்படி கலந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சுக்கணும். நிறைய தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா புட்டு மாதிரி இருக்காது, அப்புறம் வந்து மாவு வந்து கொழுக்கட்டை மாவு மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து இப்படி பிசைஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வருது. உதுத்து விட்டோம் அப்படின்னா புட்டு மா புட்டு மாவு மாதிரி ஆயிரும். இதுதான் பதம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. ஏன்னா வந்து கவுனி அரிசியை பொறுத்த வரைக்கும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நம்ம சாதா பச்சரிசி மாவில் கொழுக்கட்டை செய்யும் போதோ புட்டு செய்யும் போதோ ஊற்றுற தண்ணியை விட இதில் வந்து அதிகமாக தேவைப்படும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நாம் ஊற்றிருக்க தண்ணி எல்லாமே வந்து அந்த மாவு நல்லா இழுத்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திருப்பியும் எடுத்து மாவை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ட்ரையான மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளித்து இப்போ பாருங்கள், முன்னாடிக்கு இப்போ வந்து மாவு கொஞ்சம் உலர்ந்து போன மாதிரி இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போவும் வந்து நம்ம தண்ணியை ஒரே தடியாக ஊற்றிடக்கூடாது. லேசாக தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம பதத்தை வந்து நல்லா ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ரொம்ப தண்ணி தேவைப்படாது, கொஞ்சம் தான் தேவைப்படும். இப்போ மாவு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி ஆகிடும். இது போல் இல்லை அப்படின்னா மாவு வந்து ரொம்ப வறண்டு போயிடும், புட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது.
இப்போ இந்த பதம் வந்து போதுமான அளவாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை வந்து எப்படி நீங்கள் வந்து புட்டு மாவை அவிப்பீங்களோ அது போல் வச்சு நீங்கள் வந்து அவிச்சு எடுத்துடலாம். இதை நார்மலாக நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து புட்டு மாவு வெந்துடும். ஆனால் கருப்பு கவுனி அரிசியில் இருக்கிற அந்த புட்டு செய்யணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து வேகாதுங்க. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சாகணும். அப்போ தான் வந்து அந்த க கவுனி அரிசியில் செஞ்ச அந்த மாவு வந்து நல்லா வெந்து புட்டு மாவு மாதிரி நல்லா பதத்துக்கு வெந்து வரும். அதனால் நீங்கள் வந்து ஹீட்டை வந்து கம்மி பண்ணிவிட்டு அப்பப்போ கொஞ்சம் எடுத்து பாருங்கள். கொஞ்சம் கையில் தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாவு வெந்துருச்சு அப்படின்ட்டு அர்த்தம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக ஆகுங்க. இப்போ பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தோன்னே மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டியாக இருக்குது. இது நார்மல் புட்டு நம்ம மா அரிசி மாவு புட்டு மாதிரி உதிரி உதிரியாக வராதுங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து வழவழப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சாதமாக வடிச்சிங்கனாலும் சரி, இதில் என்ன பண்ணோம்னாலும் கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு உதுத்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உதுத்து விடலாம். சூடாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். தேங்காய் ஏலக்காய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். சில பேருக்கு ஏலக்காவோட அந்த வாசனை அதிகமாக இருந்தால் பிடிக்காது. அதனால் இப்போ பிடிக்காதவங்க போடாமல் விட்டுருங்க. மற்றபடி நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூவும் ச கலந்துக்கங்க. தேங்காய் பூ கொஞ்சம் அதிகம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து அந்த புட்டெல்லாம் சாப்பிடும்போது சில பேருக்கு வந்து அப்படியே தொண்டையை வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் பூ அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்கனாலும் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா வந்து நெய் சேர்த்து இந்த இந்த நீங்கள் போட்டிருக்க நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ, அந்த நெய் எல்லாமே வந்து நல்லா அந்த புட்டோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை மட்டும் ஒரு கப்பு சாப்பிட்டாச்சுன்னா போதுங்க. மதியானம் ஒரு மணி வரைக்கும் நமக்கு பசி எடுக்காது. நல்ல உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி புட்டு செஞ்சாச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கையெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சும்மாவே அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil Nimmi creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.